என் அன்பு பிள்ளையே, உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களின் நிலை என்னவென்று சொல்வதற்காகத்தான் இப்பொழுது நான் வந்து இருக்கின்றேன். நீ யார் மீது அதீத நம்பிக்கை வைத்து கொண்டு இருந்தாயோ, யார் மீது இவர்தான் என் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அவர்கள் முன்னாடியே கீழே விழும் நிலை வந்துவிட்டதே என்று யோசிக்கின்றாய். நம்பிக்கை துரோகத்தை யாரும் எதிர்பார்க்காத நிலையில் செய்து விட்டார்களே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எங்கெல்லாமோ சென்று உன் மனம் வருந்திக் கொண்டு இனி அவர் நமக்கு வேண்டவே வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவுக்கு உன் உடல் இங்கு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, உயிரே போகின்ற அளவுக்கு நீ அவமானத்தை இங்கு தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த நிலையெல்லாம் தாண்டி உன்னை இந்த நிலைமைக்கு தள்ளியவரின் நிலையை இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்பதை உனக்கு காண்பிக்கும் நேரத்தை இந்த முருகன் நான் சுட்டி காட்டத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நம்பிக்கை துரோகத்தை செய்வதற்கு முன்னால் அவர்களுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்க வேண்டும். நான் அவர்களை எச்சரித்த பிறகும் ஏன் இப்படி செய்தார்கள் என்றுதானே நீ கேட்கின்றாய். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன், என்னதான் செய்கின்றார்கள் என்று நினைத்து பார்த்து இவ்வளவும் நான் அங்கு செய்து பொறுமையோடு இருந்தேன். ஆனால் உனக்கு ஒரு அவமானம் என்றவுடன் நான் எப்படி அதை சும்மா விடுவேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எவ்வளவு பெரிய காரியமானாலும் என் கால் தூசிக்கு இங்கு ஒன்றுமே இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? எத்தனை கெட்ட எண்ணத்தோடு உன்னிடத்தில் இங்கு பழகி கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்திருந்தால் உன் மதிப்பு குறையாமல் உன்னை உயர்த்துகின்ற அளவுக்குத்தானே நான் வைத்திருந்தேன். ஏனென்றால் நான் பலமுறை உன்னை எச்சரித்தேன், அவரிடம் சேராதே சேராதே என்று. ஆனால் நீதான் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் என்னவாகிடப் போகிறது, அவர் என் உயிரை போன்றவர்கள் அல்லவா என்று நீ நினைத்த காரியத்தை அவரோடு சேர்ந்து செய்ய வேண்டும் என்று இங்கு நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் அவரோ என்ன நினைத்து விட்டார் தெரியுமா? உன் திட்டத்தை உன் கூடவே இருந்து இங்கு பார்த்துவிட போதிலும் அவர் உனக்கு பதிலாக அந்த திட்டத்தை செயல்படுத்தி அவர் உனக்கான வெற்றியை பெற்று விட்டார். உன்னை எங்கு தலைகுனிய வைக்க வேண்டுமோ அங்கு தலைகுனிய வைத்துவிட்டு அவர் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் நீ அனுபவித்த கஷ்டங்களும் சோதனைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. இதுதான் வாழ்க்கை என்று நீ இப்பொழுது உணர்ந்து விட்டாய் அல்லவா? எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று நீ அழுகின்ற போதெல்லாம் என் மனது எப்படி வலிக்கின்றது தெரியுமா? என் தங்கமே, உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் நான் கஷ்டப்படாமல் இங்கு இருப்பேனா? உனக்கு கண்ணீரை கொடுத்தவர்கள் எப்படி பாடுபட போகிறார்கள் என்பதை மட்டும் நீ இங்கு பார். என் குழந்தையே, நீ அனுபவிக்கும் கஷ்டத்தை எல்லாம் நான் பார்த்து கொண்டு அமைதி காக்கிறேனோ என்று நீ யோசிக்க வேண்டாம். என் பிள்ளைகள் அழுவதை நான் எப்படி அனுமதிப்பேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் மாறத்தான் போகிறது. யார் முன்னே நீ அங்கு துவண்டு வீழ்ந்தாயோ அவர்கள் முன்னே தலை நிமிரும் காலம் வந்து விட்டது. அதற்கு இந்த முருகன் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். எதை பற்றியும் கவலையும் கொள்ளாதே, நீ மனக்கவலையும் படாதே. முன் மனப்பதற்றத்தை எல்லாம் போக்கிவிட்டு நான் உனக்காகவே நீ கூப்பிட்ட குரலுக்கு வந்து விட்டேன். ஓம் முருகா சரணம்.